ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, நடக்கவே முடியாதது நடக்கும்னு ஆண்டவர் சொல்கிறார். எதெல்லாம் நீங்கள் நடக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க, எதெல்லாம் உங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க, இது என் குடும்பத்துக்கு சாத்தியம் இல்லை, இது என் பிள்ளைக்கு சாத்தியம் இல்லை, எனக்கு வருமானம் இவ்வளோதான் வருது, இதெல்லாம் எனக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறதுல இன்னைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஆமேன்னு சொல்லுங்க. நடக்கும்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார், சொல்லுகிறார். சகரியாவுடைய வாழ்க்கையில் அவன் ஆண்டவருக்கென்று ஆசாரியனா இருக்கிறான், ஆண்டவருக்கென்று சொல்லி பணிவிடை செய்கிறவனா இருக்கிறான். ஆனால் இப்படிப்பட்ட மனிதன், தேவ மனிதன் சகரியா, அவன் மனைவி எலிசபெத், இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதிருந்தது. இவன் வயது சென்றவனாகிவிட்டான், இவன் மனைவி கூட வயது சென்றவளாகிவிட்டாள். ரெண்டு பேருமே வயது சென்றவளாய் ஆனாலும் கூட ஒரே ஜெபம், எங்களுக்கு எப்படியாவது ஒரு ஆண் பிள்ளையை தரணும், எங்களுக்கு எப்படியாவது ஒரு குழந்தையை தரணும், ஜெபித்து கொண்டே இருக்கிறார்கள். திடீரென்று சொல்லி ஆண்டவர் தேவதூதனை அனுப்பி, உனக்கு என்ன சொன்னால் உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும், நீ உன் வேண்டுதல் படியே உனக்கு ஒரு ஆண் குழந்தையை தருவேன், அவனுக்கு யோவான் என்று என்ன செய்யணும், பேரிடணும்னு சொன்னால், லூக்கா 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் சகரியா தேவதூதனை நோக்கி, இதை நான் எப்படி அறிவேன்? நானோ கிழவனா இருக்கிறேன், என் மனைவியோ வயது சென்றவளா என்ன செய்கிறாள், இருக்கிறாளே என்று சொல்லி இப்படிப்பட்ட வார்த்தையை தேவதூதனை பார்த்து சொல்லுகிறான். இவன் வயது சென்றாயிற்று கிழவன் என்று தேவதூதனுக்கு தெரியாதா? ஆண்டவருக்கு தெரியாதா? இவன் மனைவிக்கும் வயது சென்றவளாயிற்று. இந்த செய்தி, இந்த காரியம் தேவதூதனுக்கு தெரியும், ஆண்டவருக்கும் தெரியும். எல்லாம் தெரிந்தாலும் கூட இவன் தன்னுடைய நிலைமையை தான் போய் சொல்கிறானே தவிர கர்த்தரை பார்க்க மாட்டேங்கிறான், ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்க மாட்டேங்கிறான். எதனால் நான் அறிவேன் என்று சொல்லி இப்படிப்பட்ட அவிசுவாசமான வார்த்தையை கேட்டதுனால தான் இந்த காரியம் நிறைவேறு மட்டும் நீ பேசக்கூடாதபடிக்கு ஊமையாக இருப்பாய் என்று சொல்லி தேவதூதன் சொல்லிட்டு கடந்து செல்கிறான். அதே போல அங்கே எலிசபெத் கற்பந்தரித்து பிள்ளை பெற்றெடுக்கும் வரை, யோவான் என்கிற பேர் வைக்கும் வரை இந்த சகரியா ஊமையாகவே இருந்தான் என்று என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் இன்றைக்கு சொல்கிற ஒரு வார்த்தை, நடக்கவே முடியாதது நடக்கும் என்றால் சகரியாவுடைய வாழ்க்கையில சாத்தியமே இல்லாதது, எலிசபெத்துடைய வாழ்க்கையில் சாத்தியமே இல்லாததை கர்த்தர் வார்த்தையினால் நிறைவேற்ற வல்லமை முடியுமென்னா, இன்றைக்கு உங்களுடைய காரியம் நீங்கள் நினைக்கிறீங்க, என் கணவனாரை மாற்ற முடியுமா பாஸ்டர்? அவர் ஒரு குடிகாரராக இருக்கிறாரு, குடிச்சு குடிச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு, அவர் தவறான பழக்க வழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறாரு, அவரை மாற்ற முடியுமா நினைக்கிறீங்களா? மாற்ற முடியும் சகோதரியே. என் பிள்ளைய மாற்ற முடியுமா? மாற்ற முடியும் சகோதரியே. என் சொந்த பந்தத்தில் இப்படிப்பட்ட காரியம் நடந்து என் இருதயத்தை பாதிக்கிறதா இருக்கிறது, நான் உறவுகளெல்லாம் இழந்து போய் நிற்கிறேன், எல்லாராலும் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், திரும்ப அந்த உறவை கட்டி எழுப்ப முடியுமா நினைக்கிறீங்களா? இழந்து போன உறவுகளை திரும்ப கட்டி எழுப்ப முடியும். இழந்து போன வாழ்க்கையை கட்டி எழுப்ப முடியும். என் தெய்வத்திற்கு எல்லாமே லேசானது தான். எதெல்லாம் இழந்து போயிருக்கிறாயோ, எதெல்லாம் உடைந்து போயிருக்கிறதோ, எதெல்லாம் நடக்காதபடி இருக்கிறதோ, இன்னைக்கு எல்லாமே நடக்காதது எலிசபெத்துக்கு மாத்திரமா, சகரியாவுக்கு மாத்திரமா? இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்காதது நடக்கும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். அப்படியே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, இயேசுவின் நாமத்தில் வருகிறோம். நடக்காத காரியம் இன்றைக்கு உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும். நெடுநாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்பொழுது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். இதுவரை நடக்காத காரியங்கள் இப்போ நடக்கட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.